எல்லாமும் பாதம் சரணமிட்டு சரணாம் சரணம் பண்ணு தாயே சாச்சனம்மா உம்பாதம். அந்த குலச வீட்டிருக்கும் தாயே முத்தாரம்மா வள்ளி விலையிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. கூப்பிட்ட குரலுக்கு உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டையடு லாட கன்னி. அம்மா நீ பிறந்த மலையாள எல்லாம் மலையாள எல்லாம் விட்டு இன்னைக்கு வள்ளி விலையிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. உடன் பிறந்த ஏழு கன்னியை கூட்டிட்டு கூட்டக்கலரையிலே சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மியருக்காணி தங்கமே அந்த மகேஸ்வரி தாயே. அம்மா நீ முத்து பிறந்தாளா மூணுதல கொண்டவளாம் சங்கரூபிணியா சாஸ்தாங்க பேராளி. அங்கே ஆத்தல தல முழுக இருக்கு வந்த நேரம் என்ன குளத்துல தல முழுக குடிப்பாசம் என்ன மண்ணு ஆத்திரகே ஊத்தரச்சு கடல் தல முழுகி எங்க தாய் முத்தாரம்மே இந்த வள்ளி விலையிலே என்ன விதமாடி வாரா இந்நேரோ வேலையிலே. அம்மா உனக்கு முத்தால் அலங்காரம், முகப்பு வச்ச பல்லாக்கு தங்கத்தால் அலங்காரம், தரும்புட்ட பல்லாக்கு உனக்கு வெள்ளி அலங்காரம். அம்மா உனக்கு ஒரு விறகு கட்டு தீர்மானம். அம்மா நாங்க வேஷம் எடுத்து மல்ல ஆளி வேஷம் மட்டும் மன்னர் கைகாலாலே நாங்க கருப்பு சாயம் மட்டும் கருநீல பொட்டு மட்டும் இந்த வள்ளி விலையிலே நாங்க என்ன விதமாடி வரோம். நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஏழு ஏழு கன்னிகளே சட்டேடு கன்னிகளே அந்த முத்தாரம்மனே முகந்திருந்து ஆடி வர வேணும் அம்மா. அம்மா உனக்கு துளசி மரம் அம்மா, துளசி மரம் அம்மா, தூக்கத்தோல் தார கட்டி உனக்கு முத்தையன் கோயிலிலே முகுச்சேர பந்தலிலே நீ வெட்டு கருப்பு கட்டி வெட்டுக்கடா ரெண்டு கட்டி நீ ஆடி நாக்குதான் தலைய ஆட்டு ரத்தம் கேட்டவளே, துணி நாக்குதான் தலைய குட்டி ரத்தம் கேட்டவளே, உனக்கு ஆயிரம் உனக்கு ஆயிரம் குட்டி அம்மா அடி நாக்கு துள்ளி வரும், உனக்கு 900 குட்டி அம்மா முனி நாக்கு துள்ளி வரும். அந்த குலசமா நகரம் விட்டு குலசேகர பட்டணம் விட்டு வள்ளி விலையிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஆத்தா முத்தாரம்மா ஏழு கண்ணி மேல் இறங்கி எழுந்தாட வேணும் அம்மா. நிக்கி அஞ்சு கண்ணி மேல் இறங்கியே நீ அசஞ்சாட வேணும் அம்மா. தாய முத்தாரம்மா இன்னைக்கு இந்து நாடா சனங்கள் எல்லாம் எடுத்தாங்க ஒரு விரிநூலு போட்டாங்க ஒரு உரிமாட்டம். அந்த பொறிமா விளக்கிலே எங்க தாய் முத்தாரம்மா கோட்டையொட்டு எந்நேரம் ஓடி வர. அம்மா நான் பாடி அழைக்கிறேனே பாலகன் அழைக்கிறேனே குலசப்பட்டணம் கேட்கலையே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே குலசேகர பட்டணத்தில் இந்த வள்ளி விலையிலே அம்மா நீ ஆடி வர வேணும் அம்மா. உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேனே குணமான தாயாரே, வாடி அழைக்கிறேனே வருஷமுள்ள தாயாரே, உன்னை வருந்தி அழைக்கிறேனே தாயே குலசக்காரி, நீ குலவ ஓட்டு ஆடி வர வேணும் அம்மா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அந்த முத்தாரம்மன் தாயாரே அல்லை கட்டுமா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அப்பா கலந்தையால் வேற அலைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த ஓடி வரும் சமய புறத்தால அழைக்கட்டுமா, அந்த சாம்புராணி வாசனையை அழைக்கட்டுமா. ஈராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரிய இருக்கக்கூடிய மாரியலை அழைக்கட்டுமா, அந்த இருந்ததொரு காலியலை அழைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ 5 2 7 பேரு அல்லை கட்டுமா. கோபம் பொறுக்க மாட்ட கோயமுத்தூர் காரியவ கோல கொண்ட நீலியலை அழைக்கட்டுமா, அந்த குறி சொல்லு மாரியலை அழைக்கட்டுமா. வாசம் கொடுப்பாராம் பண்ணாரி தாயவளே வாங்குடனே ஓடி வர அழைக்கட்டுமா, அந்த வடக்காட்டு மாரியலை அழைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ 5 2 7 பேரு அல்லை கட்டுமா. செந்தில் பிறந்தாலும் காட்டு மாறியவ விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா, அந்த வீரகனூரம்மாளை அழைக்கட்டுமா. புத்தில் பிறந்தாலும் உண்ணாவனத்தாலே பூமாரி தாயவளை அழைக்கட்டுமா, அந்த புவனேஸ்வரி அம்மனையே அழைக்கட்டுமா. பம்பில் திருமுகத்து வண்ணார தாயவளை மனசார ஆடி வர அழைக்கட்டுமா, அந்த குலசநல்லூர் தேவிகளை அழைக்கட்டுமா. குலங்காக்கதான் பிறந்த குலசநல்லூர் முத்தாரமா குணமுடனே ஆடி வர அழைக்கட்டுமா, அந்த திருநல்லூர் காளிகளை அழைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ 5 2 7 பேரு அல்லை கட்டுமா. நிகத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நான் வல்லதுக்கு முட்டி. நிகத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நான் வல்லதுக்கு முட்டி. வேப்பிள்ளையே தாயே வேப்பிள்ளையே வேப்பிலையே அம்மா வேப்பிலையே தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளம்மா வீதியை சுத்தி. வேப்பிலையே தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளம்மா வீதியை சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்கா தங்க ஏழு வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ 5 2 7 பேர வள்ளி விளையிலே நான் மனசார ஆடி வர வடி வர அல்லை கட்டுமா. நல்ல ஒரு கைதட்டு கொடுங்க. நடுவர் அவர்களே, நல்ல மண்ணு நல்ல மக்கள். உண்மையாலுமே எப்பேற்பட்ட மண்ணில் வந்து பேசுறதுக்கு ஒரு குடுப்பனை வேணுங்க. யார் பிறந்த மண்ணு, யார் பிறந்த வம்சாவளியில வந்த மக்கள் இடத்துல இந்த வள்ளி விலையிலே உன்னை போல் தலைவன் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவன் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, அன்னை சிவகாமி பெத்த ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெத்த ஆசியாவின் திருவிளக்கே, மக்கள் சுகம் மக்கள் சுகம் என்று மக்கள் சுகமே தன்னோட சுகமா நினைச்சு வாழ்ந்த கர்ம வீரர் காமராசருடைய வழிவந்த மக்கள் இந்த நாடார் பெருமக்கள். கொங்கு மண்டலம் முழுக்க அண்ணாச்சின்னு அன்போடு அழைக்கக்கூடிய இந்த மக்களுக்கு எங்க கோயம்புத்தூர்ல இருந்து பொறிச்சுக்கிட்டு வந்த பருத்தி பூவை காணிக்கையா போடுறேங்க.
ஏயா இத்தனை பூ இருக்கையில பருத்தி பூவை போடுற?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்கிறமும் 1000 பூ இருக்கிற பைத்தியக்காரா, வாசமே இல்லாத பருத்தி பூவை கொண்டாந்து யாருக்கு போடுற? உழைத்து உழைத்து வாழக்கூடிய இந்த அருமை இந்த நாடார் மக்களுக்கான பருத்தி பூவை போடுறீங்க. நீங்க கேட்கலாங்க நடுவர் அவர்களே. மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதால வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாயி நூலாய் உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. யாரோட கையை எதிர்பாராம உழைத்து வாழக்கூடிய இந்த அருமை சொந்தங்களுக்கு இந்த பருத்தி பூவை காணிக்கையா போடுறது விவசாயி பெருமக்கள்.
ஆகா சிறப்பியா.
நடுவர் அவர்களே, வல்லவர் நல்லவர் நாளும் தெரிஞ்சவர் நல்ல மகராசர்னு சொல்லித்தானே 3 வருஷமா இந்த புரோகிராமுக்கு நம்மளை நடுவரா கேட்டு உங்களால கொடுக்க முடியாம இருந்தது.
ஆமா.
அகிலா புள்ள பல தடவை போன் பண்ணி கேட்டும் நம்மளால டேட் இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே பிஸியா இருக்கக்கூடிய டீம் தேவகோட்டை மகாராஜ மஞ்சுநாதன் டீம் எப்படியாச்சும் இந்த கட்டாப்பு வள்ளி விடையில கொண்டாந்து போடணும்னு சொல்லித்தானே அந்த அகிலா புள்ள சோத்தை மறந்து உறக்கத்தை மறந்து உங்களை புடியா புடிச்சு இங்க கூட்டி கொண்டாந்து உட்கார வச்சா.
ஆமா.
இப்பேற்பட்ட சனத்துக்கு இந்த வள்ளிவிள மக்களுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா ஐயா?
ஏ என்னையா துரோகம் பண்ணு?
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க வாங்குற காசு உங்க உடம்புல ஒட்டுமா? நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறதுக்கு காசி போனா போகுமா? ராமேஸ்வரம் போனா தொலையுமா? அந்த திருச்செந்தூர்ல கொண்டு போய் 6500 ரூபாய் பணம் கட்டி அங்க அபிஷேகம் செஞ்சா போகுமா? இப்படி போலாமா?
என்னடா பண்ணு?
ஏன் நடுவர் அவர்களே, பட்டிமன்றம் பேசுறதுக்கு பட்டிமன்றம் பேசுறதுக்கு தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க பேர் பெற்ற மகாராஜன் டீம் இந்த வள்ளிவிள மக்கள் எல்லாம் ஊர் ஊரா சம்பாரிச்சு.
கொண்டாந்து ஆளுக்கு 5-10 ரூபாய் போட்டு அந்த முத்தாரம்மனுக்கு திருவிழா எடுக்கிறாங்களே, அந்த சனங்க மூஞ்சி வாடுற மாதிரி இப்படி பண்ணிட்டீங்களே, பண்ணலாமா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறான்னு.
நடுவர்களே, அவங்க தமிழ்நாட்டு மட்டுமல்ல உலகம் முழுக்க இந்து நாடார் உறவின் முறை நம்மளை கூப்பிட்டு புக் பண்ணலாம், அங்க ஒரு ப்ரோக்ராம் கொடுக்கலாம், டெல்லியில கொடுக்கலாம், மகாராஷ்டிராவில் கொடுக்கலாம், பாலியில கொடுக்கலாம்னு மனசுல நினைச்சிருப்பாங்களே. இந்த சனங்க மனசுல இப்படி மண்ணள்ளி போட்டுட்டீங்களே, இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ணு?
ஐயோ, நீங்க என்ன பண்ணனு நினப்பில்லாம தான் இப்படி உட்கார்ந்துருக்கிறீங்க. அந்த ராமேஸ்வரம் தீர்த்தத்துல 24 மட்டம் தலைமுழுகுனா போகுமா? அந்த கோடியக்கரையில 16 ஐயர் வச்சு 17 மட்டம் தலைமுழுகுனா போகுமா? இப்படி பண்ணலாமா?
என்னதையா பண்ணு?
அந்த பாபநாசத்துல போய் உங்க பாவத்தை கழிச்சால் அந்த பாலா போன பாவம் போவாதே, இப்படி பண்ணிட்டீங்களே.
என்னடா பண்ணு?
ஆத்தா முத்தாரம்மா, இந்த பாவி மவன் மகராசன் தெரியாத ஒரு பாவத்தை பண்ணிட்டான். இந்த பாவிக்காக நான் உனக்கு குத்தக்காணிக்க வச்சுக்கிட்டு போறேன் தாயே. நீ உலகளந்த உத்தமி உத்தமாவத்தனி ஒரு சொல்லு வாசகி சத்தியம் தவறாத தெய்வம் முத்தாரம்மா, இந்த மகராசனை மன்னிச்சிரும்மா.
என்ன பண்ணணும்னு சொல்லிவிட்டாவது மன்னிப்பு கேள்றா.
நீங்க என்ன பண்ணமுன்னே தெரியாம தான் அப்பாவியா உட்கார்ந்து இருக்கிறீங்களா?
ஆமா
வள்ளி விலையில பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளரைத்தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா ரெண்டு பைத்தியக்காரிகளை கூட்டிட்டு வந்திருக்கு.
ஏய், யாரையா பைத்தியம்? இது பைத்தியமா அது பைத்தியமா?
ரெண்டும் தான்.
ரெண்டு மாதிரியா சேலை கட்டியிருக்கியா?
ஆட்டா ஆட்டா ஊர் உலகத்துல யாருமே சேலை கட்டல, இதுதான் அதிசயமா கட்டிட்டாளுங்க.
ஏய், ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சியா?
யாருமே தாலி கட்டிக்கல, இவங்க தோடுவ தோடு தொங்க விட்டுட்டாளுங்க.
ஏய், ரெண்டுக்கு புருஷன் இருக்காயா?
எல்லாத்துக்கும் ஹஸ்பண்ட் இருக்கிற இவங்க தான் புருஷன் இருக்கு.
ரெண்டுக்கு புள்ள இருக்கியா?
யாருக்குமே பிள்ளை இல்லை பாரு.
ஏய், இத 10 வருஷமா தெரியும், அது 3 வருஷமா தெரியும்.
எனக்கு 13 வருஷமா தெரியும், அது 19 வருஷமா தெரியும்.
ஏ ஏ இரு, என்ன கோவிச்சுட்டு போறியா? இரு இரு, கோவிச்சுட்டு போற எவ்வளவு பரிசை தூக்கிட்டு போவாளா? வை, மரியாதையா வை. வேற என்ன எடுத்த? இல்ல, கோவிச்சுட்டு போற ஆளு வேகமால ஓடணும். இந்த பரிசை தூக்குது, போன தூக்குது, அதுக்காக இதை ரெண்டையும் பைத்தியம் சொல்லாமையா?
பின்ன பைத்தியத்து பைத்தியம் சொல்ல நடுவர் அவர்களே, ரெண்டுமே படிச்ச பைத்தியம்,
ஏ, ரெண்டு படிச்சிருக்கியா? ரெண்டு மேக்கப் போட்டிருக்கியா?
ரெண்டு மேக்கப் போட்ட பைத்தியம்.
ஏ, இது பைத்தியமாயா?
ஆமாங்க, எஸ்.
ஏ, அது பைத்தியமாயா? ஏ, நல்லா பாரியா, ரெண்டு பைத்தியம் கிடையாதுயா?
ஐயோ பைத்தியத்தை அப்புறம் ஆறு, அப்புறம் ஆறுன்னு
ரெண்டு பைத்தியம் கிடையாது, ரெண்டுமே லூசு.
ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழு லூசு.
கரெக்ட் தான். இது பெரிய லூசு, அது சின்ன லூசு.
நடுவர் அவர்களே, ஏன் நடுவர் அவர்களே, இந்த காலம் நல்ல காலம்னு பேசுற பைத்தியாரும் கூட நல்ல காலம்னு சொல்ல மாட்டேன். காலமாங்கிறது மானம் கெட்ட காலம். நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல எல்லாம் மாமனார் வீட்டுக்குள்ள வந்தான்னா மருமவன் முந்தானி எடுத்து இப்படி போத்திக்கு வரான்.
ஏன்?
ஏன் தால என்ன சிங்கமா புளியா கடிச்சாதுன்னு ஓடுவேன். குடும்பத்துல மூத்தை வாராவோ அந்த வம்சத்தை உருவாக்கணி வாராவன்னு மரியாதை தெரிஞ்சது அந்த காலத்து பொம்பளைகளுக்கு. இப்ப மாமனார் உள்ள வேற மருமவ கால் மேல கால் போட்டு கொண்டுகிட்டு டீ பார்த்துக்கிட்டு இருக்கிறான் இவரு.
உள்ள வந்துட்டாராமா. அடையாளம் சொல்றாரு. அப்பவாவது இந்த உணர்த்தியுள்ள மருமவ எந்திரிச்சு என்னங்க மாமா வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க தண்ணி வேணுமான்னு கேட்கணுமில்ல, கேட்கல. இப்ப அதுக்கு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறா. மாமனார் சமையல் ரூம்குள்ள போறாரு. மருமக கேட்குது, ஏனுங்க மாமா என்ன கண்ணு தண்ணி குடிக்கவா போறீங்க? அங்க என்ன வரையில எனக்கும் ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வாங்க. இன்னைக்கு பெரியவங்க சிறியவங்க இல்லாத காலமா இந்த காலம் மாறுது. இந்த காலத்துக்கு வக்காலத்து வாங்குற ரெண்டு பேரும் வரலாமா?
வரலாமா?
நடுவர் அவர்களே நல்லா பாருங்க. இந்த இப்ப வந்த நேரம் தொட்டு இங்க நடந்தது சொல்றேன். வைகுந்த ஐயா பாட்டு படிச்சால அந்த பொண்ணு பாட்டு படிச்ச போதெல்லாம் எங்க கால தாட்கள் எல்லாம் அவ என்ன படிக்கிறான்னு உன்னிப்பா கேட்டாங்க. இந்த வலசு பசங்க பூரா செல்போன்ல கேம் விளையாடுறாங்க.
ஓ.
இன்னும் திரும்பி பாருங்க, எல்லாம் அவன் போன்ல கேம் தான் விளையாடுறேன். ஏன் அந்த காலத்துல யார் பெரியவ பேசினாலும் என்ன பேசுறாங்க உன்னிப்பா கேட்கக்கூடிய பாங்கு இருந்தது. இந்த காலத்துல எதுவும் கிடையாது. வீட்டுக்கு உரம்பர் வந்தாச்சுன்னா hi hello how are you அவ்வளவுதான் கொடுத்துருவாரு. அவன் சொந்தக்காரனா சித்தப்பனா பெரியப்பனா தபால்காரனா கொரியர் பாயா இல்ல கடன் கொடுக்க வந்தவனா கடன் வாங்க வந்தவனா எவனும் என்னன்னு தெரியறது இல்ல. நடுவர்கள் ஒரு பெண்ணுக்கு எதுங்க அழகு?
எது அழகு?
அக்கா நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பிவாளத்து பொம்பளைகள் மட்டும்தான் பேசுறேன். நீங்க வள்ளிவிளை பெண்கள் எல்லாருமே நல்லவையோ, நான் உங்களை யாரையும் பேசல. நீங்க எல்லாம் நல்லவங்க. நான் உருப்படியா ஊடு போய் சேரணும்.
அது கரெக்ட்.
என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
வம்பு கம்பு குத்தி வரக்கடத்துல தண்ணி மோந்தா கம்புக்கு நாதி ஏத்தி போகணும் பாங்க. நான் ஊரு டூர் வந்து அடுத்த ஆள் பொம்பளை பேசி எது செருப்படி வாங்கவா? நடுவர் ஒரு பெண்ணுக்கு எது தெரியுமா அழகு?
எது அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிஞ்சு கோடாலி கொண்ட போட்டு இந்த ரோட்ல நடந்து வந்தா அந்த முத்தாரம்மனே எந்திரிச்சு வர்ற மாதிரி. ஒரு நல்ல காரியத்துக்கு போறவன் இந்த மகராசி மூஞ்சில் முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளங்கு.
விளங்கு.
ஒரு மாடு வாங்க, ஒரு விதை விதைக்க, ஒரு கடை அடிக்க, ஒரு பொண்ணு பார்க்க, ஒரு வயக்காடு கரையும் பண்ணா புதுசா தொழில் தொடங்க போறவன் அந்த மகராசி மூஞ்சியில் முழிச்சா அடாடா நல்ல முகத்துல முழிச்சிருக்கிறோம்டா, இன்னைக்கு கடன் கேட்டா கூட கிடைக்குமுங்க. ஆனா இந்த காலத்து பொம்பளையும் கொமரியும் எவனாச்சு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாளுங்களா?
அப்படி கேளு.
எல்லா பேரன் லவளி பேத்தி லவளி ஆயாளவழி அப்பத்தாளவழி ஆட்டலும்.